Hello friends, welcome to Jaidarsh Channel. பனிக்குட நீர் என்றால் என்ன? ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது கர்ப்பப்பையில் இருக்கிற குழந்தையை சுற்றி ஒரு நீர்ப்படலம் இருக்கும். அந்த நீர்ப்படலத்தை தான் வந்து பனிக்குட நீர்னு சொல்லுவாங்க. இதை வந்து அம்னோடிக் திரவம் என்றும் கூட அழைப்பாங்க. இந்த பனிக்குட நீர் வந்து நிறமற்றது. இது வந்து வெள்ளையாகவோ அல்லது இளஞ்சிவப்பாகவோ கூட இருக்கலாம். இது வந்து மணமற்றது. இந்த பனிக்குட நீர் வந்து உடஞ்சிருச்சுன்னா பிரசவ வலி வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பிரசவ வலி வந்ததுக்கப்புறமா பனிக்குட நீர் வந்து உடையும். பனிக்குட நீர் அளவு வந்து சீராக இருந்துச்சுன்னா மட்டும்தான் குழந்தையோட சுவாசம் இயல்பாக இருக்கும், குழந்தையும் பாதுகாப்பாகவும் இருக்கும். பனிக்குட நீரில் வந்து ஊட்டச்சத்து வந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு கர்ப்பிணிகளுக்கு வந்து பனிக்குட நீர் வந்து அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். இந்த மாதிரி குறைவாக இருக்கும்போது குழந்தைக்கு வந்து பாதிப்பை தான் உண்டாக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்தர்ஷ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய்தர்ஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.